மேற்காப்பிரிக்க நாடான மாலியில் கடத்தப்பட்ட தமிழகத்தைச் சேர்ந்தவர்களை மீட்க உறவினர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சுலைமான். சுலைமான், வணக்கம். இந்த கடத்தப்பட்ட நபர்களுடைய குடும்பத்தினரும் உறவினர்களும் என்னென்ன கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க, விரிவா பதிவு பண்ணுங்க.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூரை பகுதியை சேர்ந்த இரண்டு பேர்கள் கடந்த ஏழு நாட்களுக்கு முன்பாக தென்னாப்பிரிக்கா நாடான மாலினிக்கு வயரிங் வேலைக்காக, அதாவது டவர் லைன் வேலை பார்க்கும் ஒரு கம்பெனிக்கு தனியார் கம்பெனி மூலியமாக இங்கிருந்து சென்றுள்ளனர். சென்றவர்கள் கடந்த ஏழு மாதங்களாக முறையாக அவர்கள் சம்பளங்கள், போக்குவரத்து எல்லாமே வீடுகளுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். உறவினர்களை தொடர்பு கொண்டிருந்த நிலையிலே திடீரென இன்றைய காலையிலே அவர்கள் பத்திரிகை செய்தியை பார்க்கின்ற பொழுது மாலினியிலே ஐந்து இந்தியர்கள் கடத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் வந்திருக்கிறது. இது யார் என்று கேட்கின்ற பொழுது அங்கே உள்ள தன்னுடைய உறவினர்களுக்கு போன் செய்கின்ற பொழுது அவர்கள் கடத்தப்பட்டதாக தகவல் தெரிவித்தனர். உடனே இது குறித்து தற்போது அவர்கள் தமிழக முதலமைச்சருக்கு மீட்க கோரிய ஒரு மனுவையும் அளித்திருக்கிறார்கள். நாளைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரில் சந்தித்து எங்களுடைய உறவினர்களை மீட்க வேண்டும் என்ற இந்த கோரிக்கையை அவர்கள் விடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். எங்களுடைய பிள்ளைகளை எப்படியாவது இங்க வந்தே ஆக வேண்டும் என்ற கோரிக்கையும் அவர்கள் கடத்தப்பட்டவர்களுக்கு அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள்.
ரைட், நன்றி சுலைமான் உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.